தஞ்சை பெரிய கோயிலை வந்து கட்டி முடிச்சதுக்கு பின்னாடி ராசராச சோழன் தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்பதை நிராகரித்து விடுகிறார். மாறாக அது வந்து சமஸ்கிருதத்தில் நடக்கும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்து விடுகிறார். தமிழில் குடமுழுக்கு நடத்தாத இந்த கோவிலுக்குள் மன்னராகவோ அமைச்சராகவோ படைத்தளபதிகளாகவோ இன்னவர்ண அரசியல் தலைவர்களாகவோ எவரேனும் பிரவேசம் செய்தால் மரண தண்டனை அடைவார்கள் என்று அவர் குறிப்பிட்டு விடுகிறார். எம்ஜிஆர் இந்திரா காந்தி உள்ள கோயிலுக்குள்ளே போகாத சூழ்நிலையை உருவாக்குவதற்காக தகவலாக அவர்களுக்கு தெரியப்படுத்தினோம். அந்த ஊழ்வினை கர்மவினை என்று சொல்வதா அப்படிங்கிற அடிப்படையில் அவர்கள் இருவருமே கோயிலுக்குள் செல்கிறார்கள். கோயிலுக்குள் சென்ற பின்னர் கோயிலுக்கு உள்ளாரகவே மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மயங்கி விடுகிறார்கள். அதற்கு பின்னால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார். இந்த காலகட்டத்தில் 1984 திருமதி இந்திரா காந்தி அவர்கள் கொலை செய்யப்படுகிறார். கலைஞர் அவர்களுக்கும் கடிதம் அனுப்புகிறார், தமிழில் தான் நடத்த வேண்டும் என்று. சரபோசி மன்னருக்கும் கடிதங்கள் கொடுக்கப்படுகிறது. அப்படி இருந்தும் கூட அந்த குடமுழுக்கு தமிழில் அன்று நடைபெறவில்லை. அதற்கு மாறாக நடைபெற்றது. நூற்றுக்கணக்கானவர்கள் வந்து அந்த கோவிலில் தீ விபத்து ஏற்பட்டு சுமார் 48 பேருக்கு மேலாக இறந்தார்கள். கலைஞர் கருணாநிதி அவர்கள் மன்னர்கள் செல்லக்கூடிய வழியாக வந்து நின்று பார்த்துவிட்டு அப்படியே மருத்துவமனைக்கு சென்று அங்கு சிகிச்சையவர்களுக்கு ஆறுதல் செய்துவிட்டு அவரும் சென்று விட்டார். அந்த கோயிலுடைய முக்கியமான சாபம் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, தொடர்ச்சியாக 10 வருடம் யாரும் ஆட்சி ஆள முடியாது. அம்மா ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார்கள். அவர்கள் தொடர்ச்சியாக 2017 மீண்டும் ஆட்சிக்கு உட்காரக்கூடிய காலகட்டத்தில் அவர்களுக்கும் என்னுடைய உறவினர் மூலமாக தகவல் கொடுக்கின்றேன். மீண்டும் அவர்கள் வந்து ஒரு சிறைச்சாலை செல்லக்கூடிய சூழ்நிலை வந்தது. மீண்டும் ஆட்சிக்கு வரும்போது அவர்களும் வந்து இயற்கை எழுதி விட்டார்கள். ஏன்னா நாங்கள் இருக்கிறது அந்த கல்வெட்டில் இருக்கிறத அப்படியே நாங்கள் சொல்லிட்டு வர்றோம். இனி அடுத்து வரக்கூடிய ஆட்சி முறையிலிருந்து எல்லாமே அந்த கல்வெட்டில் இருக்குது. நீங்கள் அந்த கோயிலுக்குள்ளே போங்க, அந்த தலைவாசல் வழியாக உள்ளே நுழைங்க, நடக்கக்கூடிய நிகழ்ச்சி என்னங்கிறத நீங்கள் கை மேலே பலனாக கண்டிப்பாக அனுபவித்து உணர முடியும். சாபம் விட்டவர் வந்து ராசராச சோழனுடைய அரச உருவான தாத்தா கருவூரார் அவர்கள் தான். வணக்கம். நான் தஞ்சை பெரிய கோயிலை பற்றியும் மாமன்னர் ராசராச சோழனை பற்றியும் இங்கு குறிப்பிட இருக்கிறேன். நான் வந்து தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய ராஜராஜ சோழனுடைய அரச குருவுமான தாத்தா கருவூராருடைய வம்சாவளியில் வந்த ஐயா அரசுய் கருவூரார் அவர்களின் உரிமை சுற்றமும் உறவு சுற்றமும் கொண்ட சித்தர் மெய்கண்ட தேவர் துரோணாச்சாரியார் திருத்தோன்றல் சித்திரடியார் ஆக்குணசேகரன் ஆகிய நான் உங்களுக்கு இந்த விளக்கங்களை கொடுக்க இருக்கிறேன். தஞ்சை பெரிய கோயிலை வந்து கட்டி முடிச்சதுக்கு பின்னாடி அதில் தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்ற ஒரு பிரச்சனை அங்கு உருவாகிறது. அந்த நேரத்தில் ராசராச சோழன் தன்னுடைய அரச குருவாகிய கருவூராருடைய அந்த தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்பதை நிராகரித்து விடுகிறார். ஏன்னா அவரை சுற்றியில் இருக்கக்கூடிய அன்றைய அமைச்சர்கள், படைத்தளபதிகள், இன்ன பிற முக்கியமான தலைவர்களாம் அவர் வற்புறுத்தின அடிப்படையிலும் அவர் வந்து இந்த தமிழில் நடத்துவதற்கு உண்டான ஒரு சூழ்நிலைக்கு அவர் வந்து தன்னை தயார்படுத்திக் கொள்ளவில்லை. மாறாக அது வந்து சமஸ்கிருதத்தில் நடக்கும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்து விடுகிறார். இது 1040இல் நடந்த ஒரு சம்பவம். அப்போ 1040இல் வந்து தன்னுடைய பேச்சை ராசராச சோழன் குருவை மதிக்காமல் செய்துவிட்டார் என்ற கோபத்தில் கருவூரார் அவர்கள் சாபம் விட்டு விடுகிறார். எது மாதிரி அவர் சாபம் விடுகிறார்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தமிழ் குடமுழுக்கு நடத்தாத இந்த கோவிலுக்குள் மன்னராகவோ அமைச்சராகவோ படைத்தளபதிகளாகவோ இன்னவர்னா அரசியல் தலைவர்களாகவோ எவரேனும் பிரவேசம் செய்தால் அருளுலகத்தினுடைய உச்சகட்ட தண்டனையான மரண தண்டனை அடைவார்கள் என்று அவர் குறிப்பிட்டு விடுகிறார். ராசராச சோழன் இதை கேட்டு மன விரும்பி அவரும் வெளியே சென்று விடுகிறார். அரச குருவான தாத்தா கருவூரார் அவர்களும் அன்றைய அந்த காலத்தில் ஏற்பட்ட அந்த பங்குனி மாதம் அந்த பௌர்ணமி நிலவு அன்று பருபூசையை முடித்துவிட்டு தன்னுடைய துணைவியார்களுடன் கருவறை, அதாவது நிலவரைன்னு சொல்லக்கூடிய அதுக்குள்ளே சென்று அவர் நீள் தவத்தில் ஆழ்ந்து விடுகிறார். தன்னுடைய சீடர்களை அழைத்து சென்று உள்ளே சென்று விடுகிறார். திரும்ப அவரை வந்து ராசராச சோழன் சந்திக்கவில்லை. அவர் அதே மன உளைச்சலில் இருந்தவர். அடுத்த சித்திரை மாதம், அதே வாரத்தில் வரக்கூடிய சித்திரை மாதத்தில் அந்த கோவிலினுடைய கோபுரத்தின் மீது உச்சிக்கு சென்று தானும் வந்து தற்கொலை செய்து கொண்டார் என்பது வரலாற்று உண்மை. இது வந்து சொன்னதுக்கு பின்னால் அவர் அரசியல் கட்டமைப்பையும் சொல்லியிருக்கிறாரு, இந்த உலகத்தில் யார் யார் ஆட்சி அமைப்புகளையும் சொல்லியிருக்கிறாரு, இந்த உலகம் அழியும் வரையும் சொல்லியிருக்கிறாரு. அப்போ 1967இல் ஒரு பத்திரிகையில் ஒரு தகவல் வந்தது, நாத்திகன் ஆட்சிக்கு வருவான் அப்படின்னு வந்தது. அதற்கு பின்னால் 77இல் மக்கள் திலகம் அவர்கள் ஆட்சிக்கு வரும் பொழுது ராமர் பேரை கொண்டவன் ஆட்சிக்கு வருவான் அப்படிங்கிறது அந்த கல்வெட்டில் இருந்தது. அதற்கு பின்னால் வந்து ஒரு பெண் ஆட்சிக்கு வருவதை பற்றி அதில் குறிப்பிருந்தது. எதிரும் புதிருமானவர்கள் ஆட்சி ஆழ்வார்கள் என்று வந்தது. இந்த கூட்டணின்னு சொல்லக்கூடிய அடிப்படையில் ஒரு இடத்தில் வரும்போது கூட கதம்ப ஆட்சின்னு கூட அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 1984ஆம் வருடம் அன்றைய பாரத பிரதமர் இருந்த இந்திரா காந்தி அவர்களும் மக்கள் திலகம் அவர்களும் அந்த கோவிலுக்குள் செல்வதாக இருந்தது. அன்று அந்த பத்திரிகை வாயில அறிந்ததுக்கு பின்னால் நான் என்னுடைய தந்தை இந்த விஷயத்தை தெரிஞ்சு வைத்திருந்ததுனால இதை சென்று எம்ஜிஆர் இந்திரா காந்தி உள்ள கோயிலுக்குள்ளே போகாத சூழ்நிலையை உருவாக்குவதற்காக நீங்கள் நேர் சென்று அவரிடம் தகவலை சொல்லும்படி சொன்னாங்க. அன்றைக்கி எம்ஜிஆர் அவர்களிடம் போய் நான் அந்த கோயிலுக்குள் போக வேண்டாம் என்கிறதை எங்களுடைய தகவலாக அவர்களுக்கு தெரியப்படுத்தினோம். அதே நேரத்தில் அம்பத்தூரில் எனது குருதேவர் ஐயா அரசு கருவூரார் அவர்கள் மூலமாக ஒரு எம்ஜிஆர் அவர்களை உள்ளே செல்ல வேண்டாம் என்ற கடிதமும் இந்திரா காந்தி அவர்கள் செல்லக்கூடாது என்ற கடிதம் ஆங்கிலத்தில் இருந்ததையும் நகல் எடுத்து அங்கே அனுப்பியிருந்தார்கள். அன்றைய அரசியலில் முன்னணியில் இருந்த எஸ்.டி. சோமசுந்தரம் போன்றவர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய முன்னணியான மூத்த தலைவர்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னாக்க அவர் சி. பொன்னையன் அவர்களுக்கு கூட அது தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அவர் அன்னைக்கு இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அப்போ இவங்க வந்து இந்த கோயிலுக்குள்ளே போக வேண்டாம் அப்படிங்கிறதையும் எப்படி அதை தவிர்த்து விடலாங்கிறத பற்றியும் கூட ஆலோசனை பண்ணினார்கள். ஆனால் அதற்கும் மாறாக அந்த ஊழ்வினை கர்மவினை என்று சொல்வதா அப்படிங்கிற அடிப்படையில் அவர்கள் இருவருமே கோயிலுக்குள் செல்கிறார்கள். கோயிலுக்குள் சென்ற பின்னர் கோயிலுக்கு உள்ளாராகவே மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மயங்கி விடுகிறார்கள். அதற்கு பின்னால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார். அமெரிக்கா சிகிச்சை நடைபெறுகிறது. இந்த காலகட்டத்தில் 1984 திருமதி இந்திரா காந்தி அவர்கள் கொலை செய்யப்படுகிறார். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த தமிழில் குடமுழுக்கு நடத்த வேணுங்கிற சூழ்நிலை அதுக்கு பின்னாடி வந்து வரும்பொழுது 1977இல் 1997இல் அந்த குடமுழுக்கு நடப்பதற்குண்டான ஒரு நடைபெறக்குண்டான ஏற்பாடு நடைபெறுகிறது. அப்போ என்னுடைய குருதேவரும் எனது சித்தப்பாவுமான எனது சிறிய தந்தையுமான அரசி கருவூரார் அவர்கள் கலைஞர் அவர்களுக்கும் கடிதம் அனுப்புகிறார், தமிழில் தான் நடத்த வேண்டும் என்று. சரபோசி மன்னருக்கும் கடிதங்கள் கொடுக்கப்படுகிறது. நேரடியாகவும் தகவல் பரிமாற்றங்கள் நடைபெறுகிறது. அப்படி இருந்தும் கூட அந்த குடமுழுக்கு தமிழில் அன்று நடைபெறவில்லை. அதற்கு மாறாக நடைபெற்றது. நூற்றுக்கணக்கானவர்கள் வந்து அந்த கோவிலில் தீ விபத்து ஏற்பட்டு சுமார் 48 பேருக்கு மேலாக இறந்தார்கள். மற்றவர்கள் அனைவருமே மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார்கள். அப்போ இந்த தகவலின் அடிப்படையில் அவர் தஞ்சாவூர் ஏரியாவை சேர்ந்தவர் என்ற அடிப்படையில் இந்த விஷயம் தெரிந்திருந்தார் என்பதற்கு ஒரு உதாரணமாக அன்று கலைஞர் கருணாநிதி அவர்கள் அந்த கோயிலுக்குள் செல்லாமல் மன்னர் அரண்மனை வழியாக, மன்னர்கள் செல்லக்கூடிய வழியாக வந்து நின்று பார்த்துவிட்டு அப்படியே மருத்துவமனைக்கு சென்று அங்கு சிகிச்சையவர்களுக்கு ஆறுதல் செய்துவிட்டு அவரும் சென்று விட்டார். அதற்கு பின்னால் அந்த கோயிலுடைய முக்கியமான சாபம் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, தொடர்ச்சியாக 10 வருடம் யாரும் ஆட்சி ஆள முடியாது. இது காமராஜர் காலத்திலேயும் இப்போ கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 9 வருடங்களுக்கு தான் கொஞ்சம் நாட்கள் வரும். அதேபோல் 77 ஆட்சிக்கு வந்து 87இல் இயற்கை எழுதிய அவர் எம்ஜிஆர் அவர்களும் பார்த்தீங்கன்னாக்க இடையில் வந்து 1980இல் ஆட்சி கலைக்கப்பட்டு மீண்டும் ஆட்சியில் வந்து அமர்ந்திருப்பார். அதற்கு பின்னால் அம்மா ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார்கள். அவர்கள் தொடர்ச்சியாக 2017இல் மீண்டும் ஆட்சிக்கு உட்காரக்கூடிய காலகட்டத்தில் அவர்களுக்கும் என்னுடைய உறவினர் மூலமாக தகவல் கொடுக்கின்றேன். அவரும் கட்சியில் அன்னைக்கு அதிமுக என்ற கட்சியில் வந்து முக்கியமான பொறுப்பில் இருந்தவர். நம்ம மதுரை செல்லூரை சேர்ந்தவர் தான் அவர். அவர் மூலமாக தகவல் கொடுத்து தொடர்ச்சியாக இருமுறை ஆட்சியில் அமர்ந்தால் அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்துவிடும், இறந்து விடுவார்கள் என்பதை நம்ம கொடுக்குறோம். அவங்களுக்கு முதல் தடவை உட்கார்றாங்க ஆட்சியில். மீண்டும் அவர்கள் வந்து ஒரு சிறைச்சாலை செய்யக்கூடிய சூழ்நிலை வந்தது. மீண்டும் ஆட்சிக்கு வரும்போது அவர்களும் வந்து இயற்கை எழுதி விட்டார்கள். இதில் முதல் தடவை சொல்லும் பொழுது அவர்கள் நான் வந்து முதலமைச்சராக இருந்து இறப்பதற்கே விரும்புகிறேன் என்ற அடிப்படையில் அந்த என்னுடைய உறவினர்கிட்ட சொல்லிவிட்டார்கள். அவர் எனக்கு இந்த தகவலை சொன்னார். இதுக்கு மேற்கொண்டு அந்த அம்மாவிட்ட வற்புறுத்தி சொல்ல முடியாதுங்கிறதும் சொல்லியிருந்தாங்க. இப்படி அந்த சாபமாகப்பட்டது வந்து அன்று மாமன்னராக இருந்த ராசராச சோழனிலிருந்து கடைசியாக இப்பொழுது வந்து இயற்கை எழுதிய அம்மா ஜெயலலிதா அவர்கள் வரை அவருடைய சாபம் தொடர்ச்சியாக நடைபெறி உள்ளது என்பது யாருனாலும் மாற்று கருத்து இதில் சொல்ல முடியாது. ஏன்னா நாங்கள் இருக்கிறது அந்த கல்வெட்டில் இருக்கிறத அப்படியே நாங்கள் சொல்லிட்டு வர்றோம். இன்னும் சொல்ல போனால் இன்னும் இப்போ ஆட்சிக்கு நடக்கக்கூடிய ஆட்சி முறையிலிருந்து இனி அடுத்து வரக்கூடிய ஆட்சி முறையிலிருந்து எல்லாமே அந்த கல்வெட்டில் இருக்குது. இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி அதிகாரங்கள் இருக்குது, பல பேருக்கான சோதனை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அங்கே போய் அந்த கல்வெட்டவோ அது சம்மந்தப்பட்ட ஓலைச்சுவலை எடுத்து புரட்டி பார்த்தார்களே ஆனால் என்ன இருந்த நாங்கள் சொல்லி வந்த உண்மையிலிருந்து இனி எதிர்காலத்தில் நடக்கப்போவது வரை அனைத்துமே அதில் உள்ளது என்பதை நீங்கள் அனைவருமே, தமிழ் மக்களாகிய அனைவருமே, அரசியல்வாதிகள் அனைவருமே அதில் தெரிந்து கொள்ளலாம். இப்போவும் கூட நம்ம வந்து ஒரு மக்கள் அனைவருமே உணர்ந்து கொள்ள முடியும் என்ற அடிப்படையில் கூட நம்ம ஒரு தகவலை கூட கொடுக்கலாம். எந்த மாதிரி தகவல்னு சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய இதில் பல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு மக்கள் மத்தியில். கடவுள் இல்லை, கடவுள் இருக்கிறார், இது சம்மந்தமான பல பிரச்சனைகள், பல சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கான வாக்குவாதங்கள், பிரதிவாதங்கள் இவ்வளவு நடக்குது. நாம் இப்பவும் சொல்கிறோம், யாரும் வந்து அன்னைக்கு வந்து அதிமுக சேர்ந்தவங்களும் சொல்லியிருக்கிறோம், திமுகவை சேர்ந்தவங்களும் சொல்லியிருக்கிறோம், இன்ன பிறகு கட்சிக்காரர்கள் அனைவருக்காக இப்போ நம்ம சொல்கிறோம். இல்லை என்று சொல்லுபவர்களும் இருக்கு என்று சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த கோயிலுக்குள்ளே போங்க, அந்த தலைவாசல் வழியாக உள்ளே நுழைங்க, நடக்கக்கூடிய நிகழ்ச்சி என்னங்கிறத நீங்கள் கை மேலே பலனாக கண்டிப்பாக அனுபவித்து உணர முடியும் என்பதை இந்த தருணத்தில் உங்களை நான் வந்து தெரியப்படுத்துகிறேன். இது வந்து எந்த விதமான ஒரு சூட்சமுமே கிடையாது. அது சொன்னவர் வந்து சாபம் விட்டவர் வந்து ராசராச சோழனுடைய அரச உருவான தாத்தா கருவூரார் அவர்கள் தான். அதில் எந்த விதமானதும் இல்லை. அதே நேரத்தில் அவருடைய மகன் இருந்தார் கரூர் தேவர், அவருடைய பேரன் வந்தார் திருமாளிகை தேவர். இவர்கள் இந்த கோயிலில் விடப்பட்ட அந்த சாபத்தை உணர்ந்து அதற்கு பின்னர் தான் கங்கை கொண்ட சோழபுரம் என்கிற இடத்திலே இங்கே வந்து இந்த கோயில் வந்து சத்திலிங்கமாக இருக்கக்கூடியது. அவர்கள் அமைத்த இதே அமைப்பில் கட்டப்பட்ட அந்த கோயில் வந்து சிவலிங்கமாக இருக்கக்கூடிய ஒரு கோயிலை அங்கு உருவாக்கினார்கள். அங்கு வழிபாடு நடந்தது. அங்கு அனைத்து விதமான பூசைகளும் தமிழ் முறையில் நடந்து வந்தது அப்படிங்கிறது இன்றைக்கும் வந்து ஏடுகளில் இருக்கக்கூடியதும் கல்வெட்டில் இருக்கக்கூடியதுகளையும் நீங்கள் புரிஞ்சு கொள்ளலாம், அது நன்றாக அறிந்து கொள்ளலாம் என்பதையும் இந்த நேரத்தில் வந்து நான் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சமூக பிரச்சனைகள், அசாத்தியமான மனிதர்கள், வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நம்பிக்கையோட போடக்கூடிய மனிதர்கள்,
அப்படிப்பட்ட மனிதர்களை பற்றியும் சமூகம் சார்ந்த பிரச்சனைகளை பற்றியும் நீங்க நேரடியா எங்க கிட்ட சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பு. யாருடைய பார்வைக்கு அந்த செய்தி எட்டணுமோ அவங்களுக்கு நாங்க கொண்டு போறோம். எப்படின்னு கேக்குறீங்களா?
6369116513 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமா தொடர்பு கொள்ளுங்க. வாருங்கள், மாற்றத்தை முன்னெடுக்க ஒன்றிணைவோம்.